ஓம் ஸ்ரீ வரலக்ஷ்மி அம்மையே போற்றி. மகாலட்சுமி தேவி அம்மா, மகாலட்சுமி தேவி அம்மா, மங்கையர் பூஜிக்கும் ஸ்ரீ வரலக்ஷ்மி மகாலட்சுமி தேவி அம்மா, மங்கையர் பூஜிக்கும் ஸ்ரீ வரலக்ஷ்மி மகாலட்சுமி தேவி அம்மா. வெள்ளியிலே விளக்கு வைத்து நெய்யிலே தீபம் ஏற்றி, வெள்ளியிலே விளக்கு வைத்து நெய்யிலே தீபம் ஏற்றி அழகிய கோலம் இட்டேன் அருள் தர வருவாயே. அழகிய கோலம் இட்டேன் அருள் தர வருவாயே. வெள்ளியிலே விளக்கு வைத்து நெய்யிலே தீபம் ஏற்றி அழகிய கோலம் இட்டேன் அருள் தர வருவாயே மகாலட்சுமி தேவி அம்மா. மங்கையர் பூஜிக்கும் ஸ்ரீவரலக்ஷ்மி மகாலட்சுமி தேவி அம்மா. அலைமகள் என்னும் பெயர் பெற்றவளும் நீயே, அலைமகள் என்னும் பெயர் பெற்றவளும் நீயே. அச்சுதன் மார்பினில் அமர்ந்தவளும் நீயே, அச்சுதன் மார்பினில் அமர்ந்தவளும் நீயே. ஆதிபராசக்தி ஆனந்த பைரவி, ஆதிபராசக்தி ஆனந்த பைரவி, அருந்தவ முனி போற்றும் அஷ்டலக்ஷ்மியும் நீயே, அருந்தவ முனி போற்றும் அஷ்டலக்ஷ்மியும் நீயே. ஆதிபராசக்தி ஆனந்த பைரவி, அருந்தவ முனி போற்றும் அஷ்டலக்ஷ்மியும் நீயே மகாலட்சுமி தேவி அம்மா. மங்கையர் பூஜிக்கும் ஸ்ரீவரலக்ஷ்மி மகாலட்சுமி தேவி அம்மா. மங்கையர் பூஜிக்கும் ஸ்ரீவரலக்ஷ்மி மகாலட்சுமி தேவி அம்மா.